கௌதம் சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கௌதம் வந்து இந்திராவையும் ஒரு பக்கம் ஜெயாவையும் காப்பாற்றி முடிச்சிடுறாங்க. இதெல்லாம் இப்படியே லேசு போகலாம் விடக்கூடாது, நம்ம போலீஸில் வந்து புகார் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து போலீஸில் வந்து புகார் வந்து கொடுக்குறாங்க. நான் ஆல்ரெடி எல்லா டீட்டெயிலும் வந்து விசாரிச்சேன்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் அதிகாரி வந்து வராங்க. அந்த இடத்துல வந்தவங்க அஜயை போட்டு அடின்னு அடித்ததில் அவன் முக்கால்வாசி டைம் எதுவுமே பேசினதில்லை. கடைசியில் வந்து எங்களுக்கு ஒரு க்ளூ வந்து கிடச்சிருக்கு. அஜய் யூஸ் பண்ண சிம் கார்டு, அதை வச்சு அவன் யார் யார்ட்டெல்லாம் பேசினாங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அஜய்க்கும் எனக்கும் முன்னாடியே வந்து முன்பகையெல்லாம் இருக்குது, ஆல்ரெடி வந்து கேஸ் ஃபைல் வந்து நடந்துகிட்டு இருக்குது சென்னையில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் டீட்டெயில் I நோமா, அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை, நீங்கள் பேட் எடுத்துகிட்டு முதல்ல அஜய் வந்து அடிக்க போனது, அதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் வந்து புக் வாங்குறதுக்காக வந்து பெங்களூர் போனீங்களே, அப்போ வீல் டயரை வந்து கழட்டி விட்டது எல்லாமே தெரியும். என்னடா சொல்கிற, வீல் டயரை கழட்டி விட்டானா அஜய்? அப்பயே தப்பான பையனா, ஏன்டா அவனை அப்பயே தூக்கி உள்ளே வச்சிருக்கலாம்ல. ஆல்ரெடி Indira வந்து மாதம் வந்து உள்ளே வச்சுட்டாமா, இருப்பினும் அவன் ஜாமீனில் வந்து தான் இங்கே இது மாதிரி அப்பா இது மாதிரி பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் தான் நம்ம போலீஸில் வச்சு புகார் கொடுத்து அடி அடி நடித்தோம். எனக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருக்கேன். அந்த சிம் கார்டை பார்த்தா எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்னாச்சு, அந்த சிம் கார்டு யார் பேரில் வாங்கியிருக்காங்க தெரியுமா? Indira பேரில் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் Indira வந்து முறைக்கிறாங்க. இத்தனை நேரம் வந்து ராகினி வந்து அச்சச்சோ நம்ம பேரில் வாங்கியிருந்து ஏதாவது பண்ணியிருந்தா என்ன பண்ணுறதுன்னு தான் பட்டமாக இருந்தாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி இதை வச்சே Indira வீட்டோட துரத்திடலாங்கிற மாதிரி தப்பு கணக்கு போடுறாங்க. கௌதம் வந்து யோசிச்சு பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. சார் இது வந்து ஃபேக்காக கூட வாங்கியிருக்கலாம்ல, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஃபேக்காக கூட வாங்கியிருக்கலாம் தான், ஆனால் நான் விசாரித்து பார்த்ததில் இந்த வீட்டில் ஒருத்தவங்களோட ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது அஜய்க்கு, அதனால மட்டும்தான் அஜய் வந்து இந்த மாதிரி கார்டை வச்சு வாங்கியிருக்கான். கார்டு எப்படி வெளியே போச்சு அப்படின்னு சொல்லும்போது, சார் எனக்கு எப்படி சார் தெரியும், நான் வந்து கார்டை வந்து கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராகினிலேருந்து கதிரிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க. ஓ அப்போனா ராகினிங்கிறவங்க இந்திராக்கு ஆகாது, Indira வந்து நல்லது செஞ்சாலும் ராகினி வந்து இது மாதிரி இடக்கு முடக்கா பண்ணுறாங்கன்னா கார்டையே இவங்க எடுத்து கொடுக்கக்கூடாது, சரி இந்திராவே வந்து குற்றம் சாட்டுவோம், அதுக்கப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பேசுவோம், ராகினியோட நடவடிக்கைலாம் எப்படி இருக்குது பார்ப்போம்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பிரில்லியண்ட்டாக வந்து பிளான் போட்டாங்க உட்காந்த இடத்துலேருந்து. ஏமா Indira, நீ தான் வந்து இது எல்லாம் சதி வேலை செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நீ இந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அஜய்கிட்ட நீ வந்து வர சொல்லியிருக்க இந்த வீட்டுக்கு, அதனால தான் இது மாதிரி ஆயிருக்கு, இது ரொம்ப மிகப்பெரிய அநியாயம் அக்கிரமம் அப்படின்னு சொல்லி இந்திராவுக்கு வந்து சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல கௌதம், காவியாவாக இருக்கட்டும், ஹேமா, சுபா எல்லாரும் வந்து இந்திராவுக்கு ஃபேவராக வந்து பேசுகிறாங்க. அப்போனா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து இந்திராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இதுலேருந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து உட்கார்ந்த இடத்துலேருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கௌதம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சு என் குடும்பத்தையும் வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கிறது Indira மட்டும்தான், அதனால Indira இது செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னது எல்லாரும் இந்திராவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒன்றும் புரியலையே. சரி அக்காவோட மனசை வந்து மாற்றுவோம். அக்கா பாத்தியாக்கா, எப்போ பார்த்தாலும் வந்து Indira இது மாதிரி தான்க்கா தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கா, அது வெளியில் காட்டும் போது தான் இவங்க எல்லாரும் இந்திராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி ராகினி மேலே கரும்புலி செம்புலி வந்து குத்திட்டாங்க அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர். இவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா யாரோ ஒருத்தர் தான் இந்த குடும்பத்துலேருந்து சதி திட்டம் போட்டு தான் அஜயும் அவங்களுக்கு வேறு யாரோ இன்னொருத்தவங்க இருக்காங்க மேல் இடத்துல. நம்ம ஜேபியும் என்னன்னு தெரியாமல் யார் நபருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த இன்ஸ்பெக்டர். ஜெயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஜெயா வந்து பேசுகிறாங்க, எல்லோரும் நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க, Indira லாம் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு முத முதல்ல வந்து ஜெயா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira க்கு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஏய் சும்மா இருங்க, எனக்கு தெரியாதா, என் மருமகள்லாம் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது, என் மருமக எனக்காக உயிரையே கொடுக்க வந்தா, அப்படி இருக்கும்போது ஏன் இது வந்து யார் மூலியமாவது இந்த காலத்துலலாம் வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓகே ஓகே, என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு, நானும் வந்து ப்ரில்லியண்ட்டாக தான் கேள்விப்பட்டேன், Indira இந்த குடும்பத்துக்கு ஏகபோகா நன்மை வந்து பண்ணியிருக்கா, ஆனால் யார் இந்த வீட்டில் வந்து Indira க்கு அகென்ஸ்டாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனால தான் நான் இப்படி காய் நோத்துனேன். எனக்கு தெரிஞ்சு ராகினிக்கு Indira க்கும் ஆகாதுன்னு உங்கள் குடும்பத்தில் இப்போ இருக்கிற நடவடிக்கையை பார்த்தாலும் தெரியுது. கதிரு, எனக்கு இப்போ வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு, ராகினி எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது, நீங்கள் ஏன் அஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கக்கூடாது, ஏன்னா Indira க்கும் உங்களுக்கும் ஆகாது. என்ன சார் மொத்த புள்ளையும் என் மேலே வந்து திருப்பிட்டீங்க? போலீஸ்காரங்க எப்போதும் வந்து பார்க்குற பார்வை வந்து வேறு பக்கம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் தப்பு பண்ணுறவங்கள தான் அவங்க பார்ப்பாங்க, நோட்டு விடுவாங்கன்னு உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல, அதனால தான் என்ன ராகினி கரெக்டாக அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினியை. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சார் நீங்கள் ஜெகஜாடி கில்லாடியாக இருப்பீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி அங்கே Indira வோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. காவியாலேருந்து சுபாலேருந்து எல்லோரும் சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. சார் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அதுக்குன்னு நான் தான் அது மாதிரி பண்ணேன்னு அர்த்தமா? எனக்கு Indira வந்து இந்த வீட்டுக்கு எப்படி மருமலாக வந்தாலேருந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கல, அதனால இருக்கும் தவிர அவன் மேலே எனக்கு என்ன வந்து பழி போடணும்னு ஆசையாங்கிற மாதிரி அந்த இடத்துல சமாளித்து பேசுகிறாங்க. சரி சரி, ஆனால் நிச்சயம் எனக்கு உன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது, நான் ஃபர்தராக வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறேன். எல்லோரும் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றை வந்து 3 மருமகளும் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம Indira வை அத்தை உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க, இனிமேட் பிரச்சனை இல்லை, அதனால தான் போலீஸ்கிட்டே வந்து உன்னை விட்டு கொடுக்காமல் இருந்தாங்கங்கிற மாதிரி தூள் கலப்புறாங்க அந்த இடத்துல அவங்க எல்லாரும்.